டேய் எஃப்ஜே, என்னடா பொசுக்குன்னு இவங்க ரெண்டு பேத்தையும் சொம்படிக்கிறாங்கன்னு சொல்லிட்ட பார்வதிக்கு. அதுல ஒருத்தன் எவ்வளவு மானஸ்து தெரியுமாடா? ஏதாவது பண்ணிட்டானா யார் பதில் சொல்றது? ஆ? வெளுத்துருமே வெளுத்து எஃப்ஜே உன்னிய. இண்டிவிஜுவலா நீ பயங்கரமா தான் கேம் விளையாடுற, அதுக்காக ஏ, எங்க அண்ணனை எங்க அண்ணனை நீ வந்து சொம்புன்னு சொல்லுவியா? ம், அண்ணே அண்ணே நீ அழுகாதனே, நீ நீ வீட்டுல இருந்த யாரும் இல்ல, உனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு அழுகாதனே. அண்ணே அண்ணே கமருதீனே, நாங்க இருக்கோண்ணே, வெளியே நாங்க இருக்கோம். சொம்படிக்கிறான்னு சொல்லிட்டானே உன்னைய. என்னன்னே கோவம் உனக்கு பொங்கலையானே? ஏ வெளியே வந்தா இன்னைக்கு நடக்கிறதே வேற சொல்லுனே, அந்த டயலாக் சொல்லுனே. என்ன என்ன ஒன்று ஒன்று அந்த டயலாக் எதிர்பார்த்தோமேனே. ஏய் வெளியே வந்தா செவில் திரும்பி இருக்கும், அந்த ஸ்டைலா சொல்லுவேனே, அந்த அப்படி நடந்ததுன்னு சொல்லுவேனே. என்னன்னே பொசுக்குன்னு வாய் புத்திட்டு போயிட்ட. ஐயோ நீ ஆள் பேர் தான் பேசுவியானே, சின்ன பையன்ட்ட தான் சண்டை போடுவியானே. ஐயோ அண்ணே இப்பயும் உனக்கு சப்போர்ட் பண்றோனே வெளியே, நீ நீ குட் சோல்னு சொல்றோனே வெளியே. அண்ணே காப்பாத்துனே. இது யாரு பக்கத்துல? ஏ போய் அங்கிட்டு போய் விளையாடியா.